வீசிடும்.
அப்பவே சொல்லணும்னு நினைச்சோம். அஹ் கிட்டத்தட்ட ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மரியா கன்சீவா இருக்கா சொல்லு.
விஜய் டிவியோட ஃபேமஸ் காமெடியனான நாஞ்சில் விஜயன் அவர்கள் இப்போ ரொம்பவே ஹாப்பியாக நியூஸ் என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க. நாஞ்சில் விஜயன் அவர்கள் மரியா அப்படிங்கிறவங்கள லாஸ்ட் இயர் செப்டம்பரில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹாப்பியாக நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நாஞ்சில் விஜயன் அவங்களுடைய மனைவியான மரியா அவர்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு கூடி இந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க நாஞ்சில் விஜயன். நாஞ்சில் விஜயன் அவர்கள் விஜய் டிவியில் ஒரு ஸ்டாண்டப் காமெடியாக இருந்துட்டு இருக்காரு. அண்ட் இவர் அது இது அப்படிங்கிற ஷோவில் ரொம்ப பிரபலமானார். அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவி நிறைய ஷோஸில் இவர் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மிஸ்டர் சின்ன திரையிலையுமே வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக இருந்துட்டு இருக்காங்க. நாஞ்சில் விஜயன் அவர்கள் அவங்க மனைவியோட இந்த ஹாப்பி நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்க மனைவிக்கு நெத்தியில் முத்தம் கொடுத்தோம், அண்ட் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு முத்தம் கொடுத்தும் இந்த ஹாப்பி நியூஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மந்த் கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு கூட இந்த ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களுடைய வீட்லேயுமே இனி விசேஷம் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. நாஞ்சில் விஜயன் மற்றும் மரியா இந்த தம்பதியருக்கு ஃபேன்ஸ் மற்றும் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நாஞ்சில் விஜயன் மற்றும் மரியா இவங்களுக்கு பற்றி நிறைய ஃபேன் பேஜஸ் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஹாப்பி நியூஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கப்பலுக்கு நீங்கள் விஷ் பண்ண வச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.